வணக்கம் நேயர்களே. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அடிமை பெண் என்ற படத்தை எடுத்துக்கொண்டிருந்தார். அப்போது அந்த படத்துக்காக பாடல் பாடுவதற்கு இளம் பாடகர் ஒருவரை தேடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது கே வி மகாதேவன் அவர்கள் எஸ்பிபி அவர்களை அறிமுகப்படுத்தினார். எஸ்பிபி அவர்கள் தெலுங்கில் ஓரிரு பாடல்கள்தான் பாடியிருந்தார். தமிழுக்கு அவர் வரவில்லை அந்த சமயத்தில். அதனால் எம்ஜிஆர் அவர்கள் அவரை அழைத்து ஒரு பாட்டு பாட சொல்லி கேட்டிருந்திருக்கின்றார். அவரது குரல் அவருக்கு மிகவும் பிடித்து போயிருந்ததால் இந்த படத்திற்கு அவரையே வைத்து பாடல் பாட சொல்லலாம் என்று தேதியும் குறித்தாகிவிட்டது. ஆனால் பாடல் ஒளிப்பதிவு நடந்த அன்று எஸ்பிபி அவர்கள் உடல்நலம் குன்றி நோய்வாய்ப்பட்டு படுக்கையாக இருந்தார். அதனால் அவரால் அன்று பாடல் ஒளிப்பதிவுக்கு வர இயலவில்லை. இதை கேள்வியுற்ற எம்ஜிஆர் அவர்கள், சரி, அவர் சரியாகியதும் இந்த பாடலை நாம் ஒளிப்பதிவு செய்து கொள்ளலாம் என்று கூறியிருக்கின்றார். அதற்காக அவர் சொன்ன காரணம் என்னவென்றால், அவர் பாட வந்த சமயம் அவர் பாட முடியாமற் போனால் திரையுலகில் அவர் நல்ல ஒரு தொடக்கமாக இருக்காது. பலரிடமும் அவன் ஆசையாக சொல்லியிருப்பான், நான் அடிமை பெண் படத்தில் பாட இருக்கிறேன் என்று. இந்த படத்தில் அவன் பாட முடியாமல் போனால் மிகவும் வருத்தப்படுவான். அதனால் அவன் உடல்நலம் சரியான பிறகு இந்த பாடல்களை ஒளிப்பதிவு செய்து கொள்ளலாம் என்று அவர் மற்றவர்களிடம் கூறினார். ஆனால் கூட இருந்தவர்கள் வேறு யாராவது ஒருத்தரை வைத்து பாடல் பாட வைக்கலாமே என்று கூறிய பொழுது அவர் கடிந்து கொண்டாராம். அவன் சரியாகி வந்து விடட்டும், பிறகு இந்த பாடல்களை நாம் ஒளிப்பதிவு செய்து கொள்ளலாம் என்று காத்திருந்து மூன்று மாதங்கள் எஸ்பிபிக்காக காத்திருந்து ஆயிரம் நிலவே என்ற பாடலை ஒளிப்பதிவு செய்திருக்கின்றார் எம்ஜிஆர் அவர்கள். என்ன மனிதத்தன்மை அவரிடம் குடிகொண்டிருந்திருக்கிறது என்று நாம் யோசித்து பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியமாகத்தான் இருக்கின்றது. இதே வேறு எவராவது இருந்தால் வேறு ஒருவரை பாட வைத்து படமாக்கியிருப்பார்கள். ஆனால் மக்கள் திலகம் அவர்களோ மூன்று மாதம் காத்திருந்தது மிகவும் ஆச்சரியமான விஷயம். இதுதான் எம்ஜிஆர்.
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது மண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.